அனைவருக்கும் வணக்கம். என்னால் மட்டுமே என் வாழ்க்கையை மாற்ற முடியும், எனக்காக இன்னொருவர் அதை செய்ய முடியாது என்ற கரோல் பர்னே என்ற அறிஞரின் பொன் வரிகளை நினைவு கூர்ந்து இன்றைய வேலைவாய்ப்பு செய்தியை பற்றி பார்ப்போம். இன்றைய வேலைவாய்ப்பு மத்திய அரசின் நிறுவனத்தில் ஏற்பட்டிருக்கக்கூடிய பட்டதாரிகளுக்கான பல்வேறு வகையான வேலைவாய்ப்புகளை பற்றி பார்க்க போகிறோம். இந்த பணியிடம் நிரந்தர பணியிடம். இது பணிபுரியும் இடங்கள் தமிழ்நாட்டில் இருக்குது. இந்த வேலைவாய்ப்பை பற்றி முழுமையாக நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு asiriyarmalar சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பணிபுரியும் நிறுவனம் மத்திய அரசின் சேமிப்பு கிடங்கு நிறுவனம் CWC, அதாவது மத்திய அரசின் நவரத்னா நிறுவனங்களில் இது ஒன்று. இந்த நிறுவனத்தில் ஏற்பட்டிருக்கக்கூடிய மொத்த காலி பணியிடங்கள் வந்து 179. என்னென்ன பணியிடங்கள் பாருங்கள். காலி பணியிடங்களுடைய பதவியின் பெயர் வந்து management trainee, junior technical assistant, superintendent, accountant. இந்த பணியிடங்களுக்கு காலி பணியிட அறிவிப்பு நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க. இந்த பணியிடங்களுக்கான கல்வி தகுதி என்னென்னு பாருங்கள். பிகாம், பிஎஸ்சி, பிஎஸ்சியில் வேளாண்மை, விலங்கியல், வேதியியல், உயிரி வேதியியல் இந்த பாடங்கள். அடுத்து எம்பிஏ, எம்எஸ்சி, எம்எஸ்சியில் வேளாண்மை, பயோகெமிஸ்ட்ரி, மைக்ரோபயாலஜி. அடுத்து சிஏ, சிடபிள்யூஏ ஏதேனும் இதில் முதுகலை பட்டம் பெற்றிருக்கணும். பட்டம் பெற்றிருந்தால் இங்கே கீழே கொடுத்துருக்கக்கூடிய காலி பணியிடங்களுக்கு எலிஜிபிள். அடுத்ததாக பாருங்கள், இதனுடைய வயது வரம்பு என்னன்னு பாருங்கள். வயது வரம்பு நிர்ணயிக்கக்கூடிய நாள் கொடுத்துருக்காங்க 12/1/2025. ஜனவரி மாதம் 25வது வருடத்தில் 12ஆம் தேதியை நிர்ணயிச்சிருக்காங்க. அன்றைய தேதிப்படி இங்கே கீழே கொடுத்துருக்கக்கூடிய வயதை நீங்கள் கால்குலேட் பண்ணிக்கிறணும். அது இருந்தால்தான் நீங்கள் எலிஜிபிள், அவங்க தான் நீங்கள் அப்ளை பண்ணணும். பாருங்கள், இந்த தேதிப்படி ஒவ்வொரு போஸ்ட்டுக்கும் தனித்தனியாக கொடுத்துருக்காங்க. Management trainee, junior technical assistant இந்த பதவிகளுக்கு வயது 28 இருக்கணும்னு சொல்லிட்டாங்க. அடுத்து அக்கௌண்டன்ட், சூப்பரிண்டென்ட் பதவிகளுக்கு 30 வயது இருக்கணும்ட்டாங்க. இதெல்லாம் அரசு விதிமுறைப்படி ஒவ்வொரு கேட்டகரிக்கும் 3 முதல் 5 ஆண்டுகள் வரை ரிலாக்ஸேஷன் உண்டு. ஒவ்வொரு கேட்டகரியாக பிரிச்சிருப்பாங்க. இதில் ஓபிசிக்கு 3 ஆண்டுகளும் எஸ்சி எஸ்டிக்கு 5 ஆண்டுகளும் ரிலாக்ஸேஷன் உண்டு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா மாற்றுத்திறனாளிகளுக்கு 10 முதல் 15 ஆண்டுகள் ரிலாக்ஸேஷன் இருக்குது. அடுத்து இந்த பணியிடத்துங்களில் எந்தெந்த ஊரில் இந்த பணியிடத்து ஆட்களை நியமிக்கிறாங்க அப்படின்னு கொடுத்துருக்காங்க பாருங்கள். அதில் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இடங்களை சொல்கிறாங்க. அம்பத்தூர், குரோம்பேட்டை, தாம்பரம், விருகம்பாக்கம், ராயபுரம், மாதவரம், சிதம்பரம், கடலூர், சிங்காநல்லூர், உடுமலைப்பேட்டை, ஈரோடு, ஓசூர், மதுரை, மன்னார்குடி, மூலப்பாளையம், நாகர்கோவில், தஞ்சாவூர், கும்பகோணம், தூத்துக்குடி, கல்மண்டபம், விருதுநகர் இந்த மேற்கொண்ட ஊர்களை அனைத்துமே இந்த பணியிடத்தை நிரப்ப போகிறாங்க. இந்த பணியிடங்களுக்கான சம்பளம் மேனேஜ்மெண்ட் ட்ரெயினி போஸ்ட்டுக்கு 60,000த்துலேருந்து 1,80,000 வரைக்கும் தர்றாங்களாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஜூனியர் டெக்னிக்கல் இந்த போஸ்ட்டுக்கு வந்து 29,000த்துலேருந்து 93,000 வரைக்கும் தர்றாங்களாம். அடுத்ததாக சூப்பரிண்டென்ட் போஸ்ட்டுக்கு வந்து 40,000த்துலேருந்து 1,40,000 வரைக்கும் தர்றாங்க. அதே மாதிரி அக்கௌண்டன்ட் போஸ்ட்டுக்கு 40,000த்துலேருந்து 1,40,000 வரைக்கும் தர்றாங்க. மேலும் இதை பற்றி தகவல்கள் தெரிஞ்சுக்கணும்னா நாம் இங்கே வெப்சைட் லிங்க் கொடுத்துருக்கோம். அந்த லிங்க் வழியாக நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். www.cwceportal.com/careers/ இந்த வெப் அட்ரஸை நீங்கள் கிளிக் பண்ணி அங்கே இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனில் நீங்கள் முழுமையான தகவல்களை நல்லா தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். இதில் எக்ஸாம் இருக்குது. அந்த ஆன்லைன் எக்ஸாமுக்குரிய கொஸ்டின் பேட்டர்னும் கொடுத்துருக்காங்க, மாடலும் கொடுத்துருக்காங்க, எது எதில் எத்தனை கொஸ்டின் எவ்வளோ மார்க்குன்னு கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி தேர்வுக்கு உண்டான சிலபஸும் கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு போஸ்ட்டுக்கும் தனித்தனியான சிலபஸ் கொடுத்துருக்காங்க. பேக்லாக் போஸ்ட் டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்காங்க. மேலும் வேறு தகவல்களும் எக்ஸ்ட்ரா கொடுத்துருக்காங்க. நீங்கள் அதை தெரிஞ்சுக்கணுன்னா, முழுமையாக படிக்கணும்னா நீங்கள் நோட்டிஃபிகேஷனை 2-3 தடவை படித்து பார்த்துட்டு நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். அப்ளை லிங்க்கும் கொடுத்துருக்காங்க. இதை பயன்படுத்திக்கிட்டு அப்ளை பண்ணுங்கள். தேர்வு முறை எப்படி இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஆன்லைன் தேர்வு, அடுத்ததாக சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன், அதுக்கு அடுத்ததாக நேர்காணல். 3 முறையில் தேர்வு நடக்குது. ஆன்லைனில் எக்ஸாம் முடியுது. எக்ஸாம் முடித்து அவங்களுடைய சர்டிஃபிகேட்டை தேர்வானவங்களை வெரிஃபிகேஷன் பண்ணுறாங்க. வெரிஃபிகேஷன் பண்ணி அதுக்கப்புறம் இன்டர்வியூ வைக்கிறாங்க. இன்டர்வியூவில் செலக்ட் ஆகிறவங்க இந்த பணியிடங்களுக்கு செல்லலாம். அடுத்து தேர்வு மையங்கள் பாருங்கள். எங்கெங்கெல்லாம் தேர்வு மையம் கொடுத்துருக்காங்கன்னா, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தேர்வு மையங்கள் சென்னை, கோவை, மதுரை, சேலம், திருச்சி, திருநெல்வேலி, வேலூர். இந்த 7 சிட்டியில் தேர்வு மையம் கொடுத்துருக்காங்க தமிழ்நாட்டில். நம்ம இதில் எது கன்வீனியண்ட்டாக இருக்கோ அங்கே நீங்கள் என்ட்ரி பண்ணி அந்த இடத்துக்கு நீங்கள் தேர்வு எழுத செல்லலாம். அடுத்ததாக பாருங்கள், விண்ணப்பிக்க வேண்டிய கடைசி நாள் 12/1/2025 விண்ணப்பிக்க வேண்டிய கடைசி நாள். அதே மாதிரி இணையதள முகவரியும் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு ஏதாவது சந்தேகமோ கிளாரிஃபிகேஷனாக இருந்தால் நீங்கள் இதில் சென்று கிளாரிஃபிகேஷன் பண்ணிக்கலாம். ஆன்லைனில் நீங்கள் அப்ளை பண்ணணும். ஆன்லைன் முகவரியும் இதில் கொடுத்துருக்காங்க. ஆன்லைனில் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். நோட்டிஃபிகேஷன் அதிலேயே கொடுத்துருக்காங்க. நீங்கள் மேலும் தகவலை தெரிஞ்சிருக்க நோட்டிஃபிகேஷனை தெரிஞ்சுக்கலாம். நாம் டிஸ்கிரிப்ஷன்லாம் கொடுத்துட்றோம், ஃபஸ்ட்டு கமெண்ட்லேயும் கொடுத்துட்றோம். நீங்கள் நோட்டிஃபிகேஷன் ஒரு தடவைக்கு 2 தடவை முழுமையாக தெளிவாக நிறுத்தி நிதானமாக படித்துக்கொண்டு விண்ணப்பம் செய்வோம். விண்ணப்பம் செய்ய வேண்டிய கடைசி நாட்கள் 12/1/2025 ஜனவரி மாதம் தான். அதனால் டைம் இருக்குது. முழுமையாக அனைத்து ஆவணங்களையும் சரியாக தயாராக வைத்துக்கொண்டு நீங்கள் ஆன்லைனில் விண்ணப்பிக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். மேலும் இதில் ஏதாவது சந்தேகங்கள் ஏற்பட்டால் கமெண்ட் பண்ணுங்கள். பழைய ஏற்கனவே கடந்த வீடியோவில் போட்டிருந்த ஆசிரியர் வேலைவாய்ப்பு, மத்திய அரசினுடைய ரயில்வே வாரியத்தில் ஏற்படக்கூடிய ஆசிரியர் வேலைவாய்ப்பு, இந்த வேலைவாய்ப்பில் நோட்டிஃபிகேஷன் மட்டும் தான் வந்திருக்கு. ஆன்லைன் அப்ளிகேஷன் பண்ண போர்ட்டல் இன்னும் ஓப்பன் ஆகலை. 7/1, 7ஆம் தேதி தான் ஜனவரி மாதம் ஓப்பன் ஆகுது. அதனால் நீங்கள் வெயிட் பண்ணுங்கள். கமெண்ட் பாக்ஸில் நம்ம நிறைய சப்ஸ்கிரைபர் கேட்டிருக்காங்க. அவங்களுக்கு கொஞ்சம் வெயிட் பண்ணிங்கன்னா அந்த 7ஆம் தேதிக்கு அப்புறம் நான் அப்ளிகேஷன் லிங்க் வரும். அதுக்கடுத்து நான் இன்னொரு எப்படி நம்ம அப்ளை பண்ணுறது அப்படின்னு சொல்லி நான் அடுத்த வீடியோ போடுறேன். நீங்கள் அதை பார்த்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம் நண்பர்களே. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காம நம்ம asiriyarmalar சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வாழ்க வளமுடன்.